அந்த புத்தகங்களையும் நமக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. உண்மையில் இன்னைக்கு என்ன அந்த புத்தகம் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ என்னன்னு சொன்னா, இந்த கொரோனா பிரச்சனை வந்து இந்த தொற்று நோய் பரவ தொடங்கின பிறகு ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுவதும் இந்த ஊரடங்கு வருவதற்கு முன்னாலேயே தமிழக அரசு இந்த ஏசி போட்டிருக்கிற கடைகளை எல்லாம் முதல்ல நாங்கள் மூடுறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. ஏன்டா ஏசி போட்டிருக்கிற கடைகளை மூடுறாங்க அப்படின்னு பார்த்தா, ஏசி போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னா சாதாரணமா அந்த தொற்று பரவறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது, எனவே அதை நாங்க அந்த கடைகளை முதற்கண் மூடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி இன்றைக்கு நீங்க ஐரோப்பிய நாடுகளையோ அமெரிக்க நாட்டையோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த நாடுகளும் இப்ப எதுக்காக ஏங்கி தவிக்கிறாங்கன்னா வெயிலுக்கு வெயிலுக்காகத்தான் ஏங்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது வெயில் வந்துடாதா, வெயிலுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா, அந்த சீதோன்ஸ் அந்த காலநிலைக்குள்ள போயிட்டோம், அந்த பருவநிலைக்குள்ள போயிட்டோம் அப்படின்னு சொன்னா உறுதியா நம்ம வந்து இந்த நோய் தொற்றுல இருந்து கொஞ்சம் தப்பிக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படலைனாலும் கூட அப்படின்னு நினைக்கிறாங்க. வெயிலுக்காக காத்திருக்கிறாங்க. அவங்க வெயிலுக்காக காத்திருக்கிறதுல ஒரு நியாயம் உண்டு. ஏன்னா எல்லாமே குளிர் நாடுகள். ஆனால் நாம தமிழ்நாட்டில், இந்தியாவினுடைய பிற பகுதிகளில் நாம் இன்றைக்கு ஏசி இல்லாத வீடுகளை பார்க்கறது அப்படிங்கிறது அரிதாகிட்டே வருது முக்கிய நகர்ப்பகுதிகளில். இன்னைக்கு நீங்க சென்னையெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அநேகமா ஏசி இல்லாத வீடுகளே இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு நடுத்தர குடும்பங்கள் இருக்கிற இடங்கள் கூட ஏசி கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒரு வாகனத்துல ஏறணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற எல்லா மகிழ்வுந்துகளுமே ஏசி தான். அதே மாதிரி ஒரு ஒரு தொடர் வண்டியை ஒரு பேருந்தா எடுக்கும்போதும் கூட ஏசி வண்டி எடுக்கலாமா அப்படின்னு நம்ம பேசிக்கிறோம். எப்படி இப்படி பழக்கப்பட்டோம்? காலகாலமா காலகாலமா வெயில்ல வாழ்ந்த நாம, இந்த வெயில் நாட்டுல இதை இப்படியே இருந்த நாம எப்படி நாம இந்த ஏசிக்கு இவ்வளவு தூரம் பழக்கப்பட்டோம்? நம்மளை இப்படி பழக்கப்படுத்தியவன் யார்? அந்த பழக்கப்படுத்திய மனிதரை பற்றித்தான் இன்றைக்கு நாம் பேச போறோம். அவரைத்தான் இந்த புத்தகம் நமக்கு அறிமுகப்படுத்தியும் வைக்குது. யார் அவர்? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த கொரோனா பிரச்சனை வந்த பிறகு இனி இது முடிஞ்சு நம்ம வெளியே போகிற போது நாட்டினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும், உலகத்தினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குங்கிற பெரு பெரிய அச்சம் உலக நாடுகள் முழுக்க இருக்க பொருளாதார அறிஞர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அவங்க அதை பற்றி ஒவ்வொரு ஆய்வுகளும் சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சாதாரண மனிதனுக்கு பெரிய அச்சம் இருக்கு. எந்திரிக்க முடியுமா, மறுபடி வாங்கின கடனை அடைக்க முடியுமா, நம்ம தொழில் போயிருமா, இருக்குமா, இதோட நம்ம என்ன ஆகும் என்கிற அச்சம் இருக்கு. உண்மையில் இந்த அச்சத்தை நீக்குகிற வகையில சில பேரெல்லாம் உலகத்துல வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அப்படி வாழ்ந்து காட்டின ஒருத்தன் தான் நம்மளை இந்த ஐஸ்க்கு அடிமையாக்குன ஆள். அது யாரு? உண்மையில ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகள்ல அமெரிக்க நாட்டுல ஒருத்தன் ரொம்ப கடன் பட்டு கிடக்குறான். ரொம்ப கடன், வறுமை, எதுவுமே இல்லை. ஆனால் அவனுக்கு தெரியுது ஏதாவது ஒரு வகையில நம்மால் சம்பாதிச்சிட முடியும், நம்ம சரியா ஒரு தொழில் பண்ணி வென்ற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் அவனுக்கு இருக்கு. எதை விற்கலாம், ஏதாவது ஒண்ணு விற்கலாம், எதை விற்கலாம் என்கிற கேள்வி வருது. அவன் எதை வித்தான் தெரியுங்களா? அமெரிக்க நாட்டுல ஐரோப்பியர்களுக்கு, அமெரிக்கால இருக்கிறவங்களுக்கு, ஐரோப்பியர்களுக்கு எல்லாருக்குமே எப்பொழுதுமே பெரிய சிக்கலாக இருக்கிற பனிதான் அவன் வித்தது.
நமக்கு நல்லா தெரியும், குளிர் நாடுகளில் பொறுத்த வரைக்கும் ஆஹ் பனி பெய்யும், அந்த பனி சாலைகளில் கிடக்கும். அந்த பனியை அகற்றுவது என்பதே ஒரு பெரிய சிக்கலான வேலை தான். அப்படி ஒரு துன்பம் கொடுத்துட்டு இருக்கிற இந்த பனிக்கட்டியை ஏன் இந்த பனிக்கட்டியை விற்கக்கூடாதுன்னு நினைச்சான். பனிக்கட்டி யாருக்கு விற்கிறது? பனிக்கட்டி என்பது அவங்களுக்கு துயரான ஒரு விஷயம். யாருக்கு விற்பது? முதல்ல மேற்கிந்திய தீவுகளுக்கு அதை கப்பல் மூலமா அனுப்பி வச்சான். அதில் ஏற்பட்ட பல சிக்கல்கள் காரணமா அவனுக்கு பெரிய நட்டம், மீண்டும் நட்டம், மீண்டும் கடன். கடன் வாங்க யார் கடன் கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் வழக்கு கொடுத்து சிறைக்கு போனான். சிறையிலிருந்து வெளியே வந்தான். வெளியே வந்த பிறகு யோசிச்சான், உறுதியாக இதை நம்ம சரியா செய்ய முடியும். சரி, இந்த பனிக்கட்டி, சும்மா கிடக்கிற பனிக்கட்டி, இதைய ஏன் நாம் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடாதுன்னு நினைச்சான். இந்தியாவுக்கு எப்படி ஏற்றுமதி செய்யறது? இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கான வாய்ப்புகளை தேடுனா, அப்ப இந்தியாவிலிருந்து போகிற கப்பல்கள் போகும்போது பொருட்களை கொண்டு போகும் அமெரிக்காவிற்கு, திரும்பி வருகிற போது அந்த கப்பல் சும்மா திரும்பி வரும். ஏன் இந்த சும்மா திரும்பி போற கப்பல்ல நம்ம பனிக்கட்டி ஏத்தி அனுப்பி வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற சிந்தனை அவனுக்கு வந்துச்சு. அப்ப அதுக்கு தன்னுடைய நண்பர் மூலமாக அதை முயற்சி செய்து சும்மா வர்ற கப்பல்ல பனிக்கட்டி ஏத்தி அனுப்புறான். அப்படி பனிக்கட்டிகள் ஏத்திட்டு அந்த கப்பல் வருகிற போது, இங்கே வந்து சேருகிற போது எண்பது விழுக்காடு பனிக்கட்டிகள் தனியா போயிருது. பனிக்கட்டி இல்ல, வெறும் தனியா போயிருது, மீதி தான் இங்க வந்து சேருது. இப்ப இதை எப்படி சரி பண்றது? அப்ப அதற்கான வேலைகளை செய்யறான். வைக்கோல்களை வைத்து அதை ஒரு முழுமையா அதை வந்து பாதுகாத்து அனுப்புறது, அந்த மாதிரியான வேலைகள் செய்ய தொடங்குறான். முதல் முதல் பனிக்கட்டி இந்தியாவிற்குள்ளே அவனால் தான் நுழைகிறது. கல்கத்தால வந்து வருது. சென்னையில ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் நாள் முதல் பனிக்கட்டி வந்து இறங்கி இருக்கிறது. அன்றைக்கு ஒரு பனிக்கட்டி வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மருத்துவரிடம் சான்றிதழ் வாங்கிட்டு போனா தான் பனிக்கட்டி கொடுப்பாங்களாம். அவ்வளவு பெரிய மிக முக்கியமான பொருளாக இருந்திருக்கிறது. இன்னும் அழகாக இந்த புத்தகம் குறிப்பிட்டு சொல்ற ஒரு செய்தி, அந்த பனிக்கட்டியை போய் பார்த்தால் பார்த்துவிட்டு ஒரு சிறுவன் சொன்னதாக ஒரு ஆசிரியர் பதிவு செய்யறது இந்த புத்தகம் பதிவு செய்து, இதுதான் இந்த நூற்றாண்டின் வியத்தகு கண்டுபிடிப்பு. அப்ப எப்படி இருக்குன்னா, நமக்கு இந்த புத்தகத்தை படிக்கிற போது பனிக்கட்டி முதல் முதல்ல இந்தியாவிற்குள்ள வந்து இறங்கிய போது, இந்தியாவில் இருந்தவர்கள் தமிழ்நாட்டிற்குள்ள இறங்கிய போது தமிழ்நாட்டில் இருந்தவர்கள் இது ஏதோ ஒரு மாபெரும் பொருள்னு நினைச்சிருக்கிறாங்க. எப்படி தண்ணியை ஒருத்தன் கட்டியாக்குனான்னு நினைச்சிருக்கிறாங்க. அதற்காக அதை ரொம்ப விரும்பி இருக்கிறாங்க. பெரிய விருந்து உபசரிப்புகள்ல, பெரிய செலவோடு செய்யற விருந்துகள்ல தான் வந்து பனிக்கட்டி போட்ட பழச்சாறுகள் பரிமாறப்பட்டதாக எல்லாம் இந்த புத்தகத்துல குறிப்புகள் இருக்கு. அப்படி ஏற்றுமதி செய்ய தொடங்கி, நல்லா கவனிச்சு பாருங்க, ஒண்ணுமே இல்லாம இருந்தவன் எதை விற்கிறது, எந்த தொழில் செய்யறது, என்ன பண்றதுன்னு தெரியாம கடன்ல இருந்தவன், கடன்னால சிறைக்கு போனவன், அவனுக்கு ஏற்பட்ட ஒரே ஒரு சிந்தனை, அதற்காக அவன் தேடினா, தரவுகளை எடுத்தான், அதற்கான வாய்ப்புகளை அவனாக ஓடி ஓடி உருவாக்குனான்.
யாருமே கற்பனை செய்யாத ஒரு குப்பை போல கிடந்த ஐஸ் கட்டிகளை இந்தியா போன்ற ஒரு நாட்டிற்கு அனுப்பிவிட்டான். அந்த வியாபாரம் பெருகத் தொடங்கி பல கோடி ரூபாய்களை சம்பாதித்து மிகப்பெரிய பணக்காரனாக அவன் வாழ்ந்தான். கடைசி வரை அவன் மிகப்பெரிய பணக்காரனாகவே வாழ்ந்தான் என்பதை சொல்றாங்க. அப்படி அவன் இந்த ஐஸ் கட்டிகளை எல்லாம் நகர்த்தி கொண்டு வந்து கொண்டு வந்து இந்தியாவில விற்க தொடங்கின பிறகு இங்கேயே இந்த ஐஸ் கட்டிகளை பாதுகாக்கிற கிடங்குகளை உருவாக்கணும் அப்படிங்கிற முயற்சி எடுக்கிறான். ஏன்னா ஒவ்வொரு தடவை வரும்போதும் அது உருகிறது. எனவே இங்கேயே பாதுகாப்பு கிடங்குகளை உருவாக்கணும் அப்படிங்கிற முயற்சி எடுத்து அப்படி அவன் சென்னை வந்து சென்னையிலே அங்கிருந்து வந்த ஐஸ் கட்டிகளை பாதுகாப்பதற்காக அவன் கட்டிய கட்டிடம்தான் இன்றைக்கும் நின்று கொண்டிருக்கிற ஐஸ் ஹவுஸ். இன்றைக்கு அது விவேகானந்தர் இல்லமாக இருக்கிறது. அந்த கட்டடத்தை பத்தியும் கூட இந்த புத்தகம் பேசுது. ஐஸ் ஹவுஸாக இருந்தது. அதுக்கப்புறம் பிலிகிரி ஐயங்கார் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர், அவர் வந்து இந்த ஐஸ் ஹவுஸ் இவரெல்லாம் முடிஞ்சு அந்த காலங்கள் முடிஞ்ச பிறகு அவர் அதை வாங்கி அதை ஒரு தன்னுடைய ஒரு வீடாக, பெரிய வீடாக, பங்களாவாக மாற்றியதாகவும், விவேகானந்தர் அவர்கள் அமெரிக்கா போயிட்டு திரும்பி வந்து வரும்போது அந்த வீட்டுல உட்கார்ந்து தான் அவர் வந்து மக்களை சந்தித்ததாகவும், அந்த வீட்டுல தங்கியிருந்தான் மக்களை சந்திச்சு அவங்களுக்கு வந்து ஆஹ் ஆன்மீக உரையாற்றியதாகவும், அதனாலே பிறகு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல விவேகானந்தர் நூற்றாண்டுல அந்த வீட்டை அரசு எடுத்து அதை விவேகானந்தர் இல்லமாக மாற்றி இன்றைக்கும் பராமரித்து வருவதாகவும் இந்த புத்தகம் இந்த அந்த வரலாற்றையும் சேர்த்து சொல்லுது. ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க தகவல்கள் இருக்கு. ஒரு நல்ல செய்தி நீங்க நான் சொல்லிட்டு இருக்கும்போது கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அமெரிக்காவுக்கு இங்கிருந்து போகிற கப்பல் பொருளோடு போகிறது, அமெரிக்காவிலிருந்து வருகிற போது சும்மா தானே வருதுன்னு அவன் பனிக்கட்டி ஏத்தி விட்டுருக்கான். அப்படின்னா அன்றைய காலகட்டத்தில் இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெறும் நாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு, இது கணக்கின்றி தரும் நாடு, நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும் நாடு. இந்த நாடு கொடுத்திருக்கிறது. அது உலகம் முழுக்க ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் இந்த நாட்டினுடைய வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. திரும்பி வருகிற போது சும்மா வந்த கப்பல் அதுவும் நம்மிடம் இருப்பதை பிடுங்கிக் கொள்வதற்காக வெறும் தண்ணீரை கட்டியாக்கி, அதை கூட அவர்கள் கட்டியாக்கவில்லை, அது இயற்கையே கட்டியாக்கி வைத்திருந்ததை இங்கே அனுப்பி அதை காசாக்கி இருக்கிறார்கள், பல கோடி சம்பாதித்திருக்கிறார்கள். அப்படி தமிழ்நாட்டிற்குள் இந்தியாவிற்குள் ஐஸ் கட்டியை, எதற்குமே பயன்படாத ஐஸ் கட்டியை விற்று பெரும் கோடீஸ்வரனாக மாறி காலம் முழுக்க அப்படியே வாழ்ந்து இறந்தவர் வேறு யாருமல்ல, ஃப்ரெட்ரிக் டூடர் என்று சொல்லப்படுகிற நம்முடைய ஐஸ் ஹவுஸை கட்டின அந்த மனிதன் தான். அவன் ரெண்டு வகையில் நாம் அவனை பார்க்கலாம். அவனை பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் நம்பிக்கைக்குரிய மனிதனாகவும் நாம் அவரை பார்க்க முடியுது. எவ்வளவு நம்பிக்கை இருந்திருந்தா தெருவில் கிடக்கிற குப்பையை இவ்வளவு அழகா பணமாக்கியிருக்காருன்னு பாருங்களேன். அது இந்த மாதிரி நம்ம மாதிரி ஒரு நாட்டிற்கு அனுப்பிவிட்டு நடந்து முடிஞ்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது இந்த சம்பவங்களை படிக்கிற போது. இனி இருக்கா நம்ம சென்னை போனோம் அப்படின்னு சொன்னா, ஐஸ் ஹவுஸ் பகுதிக்கு போனோம்னு சொன்னா அந்த ஐஸ் ஹவுஸை பார்க்கிற போது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணுலே அங்கே வந்து இறங்கிய அந்த ஐஸ் கட்டிகள் நமக்கு நினைவுக்கு வரும். இந்த கொரோனா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு யாராவது நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது கூட நாம் நினைத்துக் கொள்ளுவோம், இந்த சுவையை நமக்கு பழக்கியவன் ஃப்ரெட்ரிக் டூடர் தான்.
அநேகமா ஒரு ஒரு சுவையான தகவலாக இதை நான் நினைச்சேன். அதனால் தான் இந்த தகவலை நான் பகிர்ந்து, இது மாதிரியான தகவல்களை இந்த புத்தகம் நமக்கு மிக தெளிவாக பகிர்து. இன்னும் சும்மா சாதாரண செய்திகள் மட்டுமல்லங்க, இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் திப்பு சுல்தானினுடைய வீரமிகு வரலாறு பேசப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மெக்காலே கல்வி முறை எப்படி வந்தது, அந்த கல்வி முறையை இந்த மண் எப்படி ஏற்றுக்கொண்டது என்ற பல செய்திகள் இருக்கு இந்த புத்தகத்தில். இன்னும் சொல்ல போனால் இந்த புத்தகத்தில் இப்ப நாம் அன்னைக்கு போன நம்ம காணொலியில மருது சகோதரர்களினுடைய வாரிசுகள் குறித்து பார்த்தோம். அந்த செய்தியோட சேர்த்து இப்ப நாம் இந்த ஃப்ரெட்ரிக் டூடனுடைய கதையை பார்த்திருக்கிறோம். எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, இதில் இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு செய்தியுமே ஒவ்வொரு காணொலியாக போடலாம். ஆனால் அது போட்டே இருந்தால் இந்த ஒரு புத்தகத்தையே நம்ம நகர்த்திட்டு இருக்க வேண்டியதா இருக்கும். அதனால என்ன புத்தகம் அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப நீங்க விடுப்புல இருக்கிற இந்த சமயத்துல வாய்ப்பு இருந்தால் கட்டாயமாக படியுங்கள். ஒரு ஆற்றல் மிகு படைப்பாளியாக தமிழ் சமூகத்திலே இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிற எஸ்ரா என்று எல்லாரும் அன்போ எல்லாராலும் அன்போடு அழைக்கப்படுகிற மரியாதைக்குரிய எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய எனது இந்தியா என்கிற புத்தகம் தான் அந்த புத்தகம். உங்களுக்கு சரியா தெரியுதான்னு தெரியல எனக்கு. இந்த புத்தகம் வாய்ப்பு இருந்தா கட்டாயமா படிங்க, கட்டாயமா படிக்கலாம். நிறைய செய்திகளை நாம் தெரிஞ்சுக்க முடியும். ஏறத்தாழ ஒரு முந்நூறு ஆண்டு கால ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திற்குள்ள நடந்த பல சம்பவங்கள் குறித்தான அவருடைய பார்வையை அவர் பதிவு செய்து கொண்டே வருகிறார். வாய்ப்பு இருக்கிறவங்க படிங்க. வாழ்த்துக்கள்.